தக்காளியில் வைட்டமின் சி, லைகோபீன், பொட்டாசியம் போன்ற ஊட்டச்சத்துக்கள் உள்ளன. இவை நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும், சருமத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்கவும், இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தவும், மாரடைப்பு அபாயத்தை குறைக்கவும் உதவுகின்றன. தக்காளியின் நன்மைகள். நோய் எதிர்ப்பு சக்தி. தக்காளி வைட்டமின் சி யை கொண்டுள்ளது. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. சரும ஆரோக்கியம். தக்காளியில் உள்ள லைகோபீன் சருமத்தை புற ஊதா கதிர்வீச்சில் இருந்து பாதுகாக்கிறது. இரத்த அழுத்தம். தக்காளியில் உள்ள பொட்டாசியம் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவுகிறது. இதய ஆரோக்கியம். தக்காளி இதய நோய்கள் மற்றும் மாரடைப்பு அபாயத்தை குறைக்கிறது. கண் ஆரோக்கியம். தக்காளியில் உள்ள வைட்டமின் ஏ கண் ஆரோக்கியத்திற்கு உதவுகிறது. செரிமான ஆரோக்கியம். தக்காளி செரிமானத்துக்கு உதவுகிறது. தக்காளியை உணவில் சேர்த்துக்கொள்வது உடலுக்கு பல நன்மைகளை தருகிறது.